Praise Jesus. இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கம். நேற்று இரவு கர்த்தர் ஒரு அமேசிங்கான ஒரு ட்ரீம். அந்த ட்ரீமில் பார்த்தீங்கன்னா தேவனுடைய அதிகாரம், வல்லமை, தேவனுடைய மகிமை, அவருடைய ஊழிய அபிஷேகம், அத்தாரிட்டி எப்படி சபைக்கு, தேவ ஊழியக்காரர்களுக்கு கொடுக்கப்படுகிறது, அது எந்த அளவுக்கு பிசாசின் கிரியைகளை முறிக்கும்படியான ஒரு சீசனில் இந்த டைமில் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி கர்த்தர் ஒரு தரிசனத்தை காட்டினார். நான் over this week, I mean இந்த Air India flight crash, இன்னும் ஸ்ரீலங்காவில் தோண்டி எடுக்கப்பட்ட நிறைய பாடிஸோடைய போன்ஸு, இதெல்லாம் பார்க்கும்போது அஹ், நான் அதிகமாக நான் இந்த இன்டர்செஷனில் இருக்கிறேன் இந்த வாரம் முழுக்க. இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது, அதாவது நாங்கள் வந்து நியூ லான்ச் கான்ஃபரன்ஸ்ன்னு சொல்லி டிசம்பர்லேயே நிறைய ஸ்டேட்டில் நாங்கள் பண்ணும்போது சில கான்ஃபரன்ஸில் கர்த்தர் ரொம்ப தீர்க்கமாக சொன்ன காரியம், நிறைய நைன்டி பர்சன்ட் ஆஃப் நிறைய அமேசிங்கான நல்ல காரியம். ஆனால் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்க்கும்போது நிறைய ஆக்சிடென்ட்ஸ், மேசிவ் டெத்து, விசேஷமாக ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ், இந்த மாதிரிலாம் நிறைய வரும்னு சொல்லி கர்த்தர் காட்டினார். அதே போல் ஃபயர் ஃபைட்டர்ஸ், ஒரு செல்ஃப்லெஸ் ரெஸ்கியூவர்ஸ் மாதிரியான ரிலீஜியனாக சும்மா காட்லி ஃபார்மில் இருந்துக்கிட்டு ஆஹ், தேவ ராஜ்யத்துக்கு விரோதமாக பண்ணுற மாதிரி இல்லை. ஆனால் நல்ல ஒரு உண்மையிலே உ உத்தமமாக, வல்லமையாக, அதிகாரம் நிறைந்த, அபிஷேகம் நிறைந்த, ஆஹ், தேவ ராஜ்யத்தின் மேலே, தேவ பிள்ளைகள் மேலே பாசம் கொண்ட, ஒரு வைராக்கியம் கொண்ட ஊழியக்காரர்களையும் எழுப்புவேன்னு கர்த்தர் சொல்லியிருந்தார். இந்த லாஸ்ட் இந்த twenty twenty five new year மெசேஜில் கூட அதை நான் வ- ரொம்ப ஹைலைட் பண்ணாமல், ஆனால் நான் சொல்லியிருந்தேன். அந்த ஃபஸ்ட்டு வீக்லேயே பார்க்கும்போது, அந்த முதல்ல பார்க்கும்போது இங்கே அமெரிக்காவில் ஒரு ஃப்ளைட்டு, அது எப்படின்னா ஒரு ஐஸ் லேக்குக்குள்ளே போயிட்டு கம்ப்ளீட்டாக எல்லாம் அஹ், ஒரு வேர்ல்டு கேம், ஒலிம்பிக் அந்த மாதிரி ரொம்ப நல்ல ஒரு ட்ரெயினர்ஸ், ஜிம்னாஸ்டிக் ஸ்டூடெண்ட்ஸ், இவங்கெல்லாம் cream of people, very qualified cream of people எல்லாருமே வந்து அதில் மரித்து போனாங்க. ரொம்ப ஹார்ட் பிரேக்கிங். அப்போது பார்க்கும்போது நிறைய ஃபயர் ஆக்சிடென்ட்ஸு, பாம் பிளாஸ்ட், இந்த மாதிரி சேதங்கள் நடக்கும்னு சொல்லி கர்த்தர் சொல்லியிருந்தார். இப்போ நான் போன வாரம் ஒரு சின்னதாக ஃப்ரெண்ட்லியாக ஒரு மெசேஜை நான் ரிலீஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா தொடர்ந்து நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். உம், இன்னைக்கு கூட I came across one YouTube. அதை நான் யூடியூப்பை பார்க்கும்போது கர்த்தர் லாஸ்ட் நைட் எனக்கு இந்த தரிசனத்தை கொடுத்தார். நான் அந்த இடத்துக்கு வரேன். இன்னைக்கு ஒரு I came across one யூடியூப்ல பைலட் அசோகன் அப்படின்னு சொல்லி ஒருத்தவரை இன்டர்வியூ பண்ணியிருந்தாங்க. நான் first time I came across. அப்போது அவர் வந்து பேசும்போது ரொம்ப நல்லா நிறைய ஃபேக்ட்ஸ்லாம் அவர் யூஸ்ஃபுல்லாக பேசியிருந்தார். ஆனால் அதை முடிக்கும் பொழுது அவர் என்ன சொன்னார்னாக்கா, நாற்பது தேசத்தில் எனக்கு வந்து நான் இருந்திருக்கேன், நான் இவ்வளோ வருஷம் நான் பைலட்டாக இருந்திருக்கேன், நாற்பது தேசத்தில் நான் இருந்திருக்கேன், நிறைய மொழிகள் எனக்கு தெரியும்.
ஆனால் எனக்கு இந்தியா தமிழ் ரொம்ப பிடிக்கும், தமிழ் ஜனங்கள் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பண்பாடு, ஃபேமிலி பாண்டு, வேல்யூ அப்படின்னு அவர் ஒரு காரியம் சொன்னார். அது எனக்கு ரொம்ப ஐ ஓப்பனராக இருந்துச்சு. இங்கிலீஷ்லேயோ நீங்கள் ஃப்ரெஞ்ச்லேயோ இல்லை ஸ்பானிஷ்லேயோ நீங்கள் பார்க்கும்போது, ஈவன் இங்கிலீஷில் கூட ஒரு தேர்ட் பர்சன் சிங்குலர் சொல்லும்போது he she it அப்படின்னு சொல்லுவோம். அப்போது அந்த தேர்ட் பர்சன் ப்ளூரல் சொல்லும்போது தே அப்படி சொல்லுவோம். அதுவே செகண்ட் பர்சன் சிங்குலராக இருந்தாலும் யூ தான், செகண்ட் பர்சன் சிங்குலர் ப்ளூரலாக இருந்தாலும் யூ தான், ஒய் ஓ யூ அப்படின்னு சொல்லி. அப்போது அப்போ அந்த ஃபர்ஸ்ட் பர்சன் சிங்குலர் என்னும்போது ஐ, ஃபர்ஸ்ட் பர்சன் ப்ளூரல் என்பது வி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இங்கே பார்க்கும்போது எந்த மொழியிலாக இருந்தாலும் நீ என்றதுக்கும் நீங்கள் என்று சொல்வதற்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெஸ்பெக்ட், ஒரு ஒரு சேஞ்ச் இல்லை, ஒரு வித்தியாசம் இல்லை ப்ளூரல் அந்த மாதிரி. அதே மாதிரி அவன், அவள், அப்போ அவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ளூரலாக தான் சிங்குலர் தான் பிரிப்பாங்க. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் அவள், அவர், அவன், மரியாதை, ஒரு மரியாதை. இப்போ நம்ம இயேசு கிறிஸ்துடைய வசனங்களை வேதத்தை பார்க்கும்போது you O Lord அப்படின்னு சொல்லலாம், தீன்னு சொல்லலாம் ஓல்டு இங்கிலீஷில். ஆனால் தமிழில் இருக்கும்போது சில பேர் இந்த நிறைய கேத்தலிக் சாங்ஸ்லாம் நிறைய நம்ம கேட்டிருக்கும்போது, ஈவன் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சாங்கு ஸ்வர்ணலதா அவங்க பாடியிருப்பாங்க, அம்மையப்பன் நீயே நிரந்தரம் சொல்லி, நீயே நிரந்தரம். அப்போ பார்த்தீங்கன்னா நீயே நீயேன்னு சொல்கிறாங்களே, அப்போ என்ன இது மரியாதை இல்லாமல் இருக்கே அப்படிலாம் நான் சில நாளில் திங்க் பண்ணியிருக்கேன். அப்போது ஆனால் தேவனை வந்து நீர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த தமிழில் தான் வந்து வித்தியாசப்படுத்த முடியும், மரியாதை மரியாதை இல்லைன்னு சொல்லி. ஆனால் அந்த ஐயா சொல்லியிருந்தாரு, அப்படி எனக்கு தமிழ் ஜனங்களை பிடிக்கும், ஆனால் நான் சொன்ன ஃபேக்ட்ஸ் உங்கள் நல்லதுக்காக தைரியத்துக்காக சிலதெல்லாம் நான் சொன்னேன். ஆனால் இந்த யூடியூப் மீடியா என்ற பேரில் இன்னைக்கு ஒரு மரியாதை இல்லாமல் அவன் இவன் சொல்லிலாம் நீங்கள் பேசுறீங்க, நாகரிகமாக நடந்து கொள்ளுங்க அப்படின்னு சொன்னார். இந்த பாயிண்ட்டை தான் நான் லாஸ்ட் வீக்கில் நான் கொஞ்சம் சொல்ல வந்தேன் தேவஜனமே. ஸோ பார்த்தீங்கன்னா ரெவலேஷன் புக்கில் பார்க்கும்போது பன்னிரெண்டு ரெவலேஷன் வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொல்லப்படுது, அக்யூசர் ஆஃப் the brethren அப்படின்னு சொல்லப்படுது. பிசாசுக்கு ஒரு பேர், அவன் டிராகன் சொல்லலாம், பீஸ்ட்னு சொல்லலாம், சாத்தான் சொல்லலாம், அப்போ ஃபாதர் ஆஃப் லைஸ்ன்னு சொல்லலாம், ஸோ ஈவில் ஒன்னு சொல்லலாம். அவன் வந்து இப்போ சகோதரனை குற்றம் சொல்லி திரிகிறவன் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அப்போது அந்த டிராகன் அந்த டிராகன் வந்து அது ஒரு மெயின் சோர்ஸாக இருக்குது. அதுலேயே ட்ரினிட்டி நம்ம பார்க்குறோம், ஆன்டி கிரைஸ்ட் பார்க்குறோம், பீஸ்ட் பார்க்குறோம், டிராகன் பார்க்குறோம். ஸோ அப்போ இந்த டிராகன் வந்து அவன் ஒரு ஓல்டு கிரிமினல் லாயர்னு சொல்லலாம். அவன் வந்து ஒரு லீகலிஸ்ட். ஆக்சுவலாக லீகல் லாவில் என்ன உடஞ்சிருக்கு அப்படிதான் உள்ளே வருவான். ரூல்ஸில் என்ன பிரேக் பண்ணுங்க அப்படிதான் உள்ளே வருவான். அவனுக்கு அன்பு புரியாது, அவனுக்கு கிருபை புரியாது, இரக்கம் புரியாது. ஸோ அப்போ பார்க்கும்போது அதனால தேவன் என்ன பண்ணுறாரு, The law of sin and டெத்தை தேவன் law of life of Jesus கிரைஸ்ட்னால overtake பண்றார், முடிக்கிறார். எட்டு ரெண்டு ரோமன்ஸ்ல அப்படி சொல்லப்படுது. ஸோ இயேசு கிறிஸ்துவில் உள்ள ஜீவனின் பிரமாணம் என்னை பாவ மரணம் என்னும் பிரமாணங்களை நின்று விடுதலை ஆக்கிற்றே அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ எவ்வளவுதான் குற்றம் கண்டுபிடிச்சாலும் லாவை தான் அவன் பிரேக் பண்ணி அதுல தான் குற்றம் கண்டுபிடிக்க முடியும். அதனால தான் இயேசு கிறிஸ்து நியாய பிரமாணத்தின் முடிவாய் அவர் முடித்தவராய் இருக்கிறார். பிரேக் பண்ணவராய் இல்லை, அவர் முடித்தவராய் இருக்க. கிறிஸ்துவை உடையவர்கள், கிறிஸ்துவின் உடையவர்கள் அவங்க என்ன பண்றாங்க, இந்த ஃபிளஷை வந்து அவங்க அரைஞ்சிருக்காங்க சிலுவையில. அப்போ கிறிஸ்துவின் பிரமாணம் இந்த ரூலுக்கு அப்பாற்பட்ட பிரமாணம். அப்ப பார்க்கும்போது இந்த டிராகன் என்ன பண்றான், அவனுக்கு ஒரு லீகல் பாடி கிடையாது, அவன் கீழே தள்ளப்பட்ட பிசாசு. அப்போ பார்க்கும்போது புக் ஆஃப் ஜக்கரியால சொல்றார், நீ யாரு கொல்லியில இருந்து எழுந்த ஒரு கொ- ஒரு கொளுத்தப்பட்டது போல இருக்கிறியே, இவ்வளோ டிஸ்கஸ்டிங்கா இருக்கியேன்றார் ஆண்டவர். அஹ் அந்த ஜக்காரியா புக்ல பார்க்கும்போது, ப்ராஃபட் புக்ல பார்க்கும்போது, அவன் தான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப அழகான ஏஞ்சலா இருந்தான் ஒரு டைம். ஈவன் ஆர்க் ஏஞ்சல்ஸ்னே அவன் ஹையஸ்ட் ரேங்க். ஆனா அவன் தன்னுடைய அழகு மேல அவனுக்கு ஒரு மேட்டிமை வந்தது. ஆனா ஆண்டவர் வந்து எந்த அளவுக்கு அவனை சர்க்காஸ்டிக்கா பேசுறாருன்னா, இவன் யாரு கொல்லியில இருந்து எழுந்த மாதிரி கொளுத்தப்பட்டது போல இருக்கான், பழைய பாம்பு. அப்ப அவன் அவ்வளோ ஒரு அருவருப்பா ஏன் மாறினான்னா பெருமை. அப்போ பார்க்கும்போது அந்த அஹ், நிறைய இதை வந்து ஐ ஓப்பனர், இது வந்து நம்ம ரொம்ப சீரியஸான விஷயம் நான் பேச போறேன் உங்ககிட்ட. அதனால தான் நான் இதை திருப்பி வந்திருக்கேன், இதை பேச. ஸோ அப்போ பார்க்கும்போது ஒருத்தவங்களை குறை சொல்றது, ஒருத்தவங்களை பின்னாடி பேசுறது, ஸ்லாண்டர் பண்றது, விசேஷமா ஊழியக்காரர்களை அப்படி சொல்லும்போது இதை ஒரு பிஸ்னஸாவே எடுத்து பண்றீங்க. உங்களுக்கு தெரியாது இன்னைக்கு ஆஹ் இருநூத்தி நாற்பது பேர் போ போன விமானம் நொறுங்கிடுச்சு, அப்புறமேட்டு அறுபத்தெட்டு பேர் ஹாஸ்டல்ல இருந்து இறந்துட்டாங்க. அதை நீங்க தீர்க்க தரிசனத்துல சொன்னீங்களா? அதை நான் தீர்க்க தரிசனத்துல சொல்லி நீங்க என்ன பண்ண போறீங்க? இன்னைக்கு சொன்னதால உங்களுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க இன்னும் தேவனுடைய ராஜ்யத்துக்காக உபயோகமா மக்கள் அழியக்கூடாது, ஆத்தும அழியக்கூடாதுன்னு உங்களுடைய கேரக்டரை நீங்க தேவனுடைய ஃப்ரூட்டுக்கு சார்பா நீங்க பண்ணீங்க இல்லையே?